ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷ் சர்வதா. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ர பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே நிறையா சேனலில் போட்டாங்களே குருஜி, நீங்கள் இப்போ போடுறீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக அந்தந்த நேரத்துக்கு நம்ம போட்டால் தான் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு அதை மறந்துருக்கலாம், அப்புறம் மறுபடியும் உட்காந்து பார்க்கணும், இவ்வளோ பிரச்சனைகள். அந்தந்த டயத்துக்கு போட்டோம்னா நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கேற்ற பரிகாரமோ அதெல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இப்போ இந்த குரு பகவான் வக்கிரம் அப்படிங்கும்போது 15/10/2024 முதல் 11/2/2025 வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ரிஷபராசிலேயே கிட்டத்தட்ட 4 months 120 நாட்கள். ஏன் இப்படி இவ்வளோ நாட்கள் வந்து குரு வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா இழுக்கிறது, பின்னோக்கி. எப்படின்னா இப்போ சூரிய பகவான் இருக்கிற இடத்துலேருந்து 5, 6, 7, 8 இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அதோட வீரியம் கம்மியாகும். இப்போ குரு அப்படின்னா குருவோட வீரியம் கம்மியாகும், பலம். ஏன்னா சூரிய பகவான்லேருந்து அப்படியே நெருக்கம் கொஞ்சம் அப்படியே இதாகும் ஜாஸ்தி. அப்போ சூரிய பகவானோட ஒளி ஜாஸ்தியாக வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். அப்போ இருக்கும்போது வக்ரம் அடையும். குருவுக்கு வந்து குரு சனி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வக்ரமும் இருக்கும், அதிசாரமும் இருக்கும். சில சமயம் வேகமாக போகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைகிறார். எப்போவுமே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கார். இந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு வரும்போது வக்ரகதி அடைய ஆரம்பிச்சிடுறார். வக்ரம் அப்படிங்கும்போது இந்த பலம் இழந்துடுறது, அப்படியே ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னோக்கி வரும். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார் குரு பகவான். 15/10/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் அப்படியே பின்னோக்கி வரார். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம்? ரோஹிணி. 2/12/2024 முதல் 11/2/2025 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அப்படியே ரிவர்ஸில் வர ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னாடி வரார். முன்னாடி கார்த்திகையில் இருந்தார், கார்த்திகை 2, 3, 4 ஆகிய பாதங்கள், அதுக்கப்புறம் ரோஹிணி 4 பாதங்கள், அப்புறம் மிருகசிரிஷத்தில் வந்து முடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் வந்து மிருகசீரிஷம் ரோஹிணி வந்துட்டு குரு பகவான் 11/2/2025 வரைக்கும் வக்ரகதியிலிருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கதியில் சஞ்சாரம் பண்ணுவார். என்னென்னா மறுபடியும் ரோஹிணிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். ரோஹிணி மிருகசீரிஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிதுன ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட 120 நாட்கள் அவர் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனாலும் குருவோட பார்வை மாறாது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, குருவோட நிலை தான் மாறுது.
ரிவர்ஸில் வரார். ஆனால் குருவோட பார்வை மாறலை, திரும்பிக்கல அவர். குருவோட பார்வை அதே கன்னி ராசியில் விழுது, ரிஷப ராசியில் 7ஆம் பார்வை, மகர ராசியில் 9ஆம் பார்வை. என்றைக்குமே குருவுக்கு வந்து பார்வை பலம் அதிகம், பார்வை பலம் அதிகம். அதனால் குரு இருக்கிற இடத்த விட, ஸ்தான பலத்தை விட பார்வை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் தான் நிறைய பேருக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, வேறு ஒன்றும் இல்லை. சுமாரான இடத்துல இருந்தார் அப்படின்னா கூட ஆக்சுவலாக குரு பார்த்திங்கன்னா 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். குருவோட பார்வை எந்தெந்த இடத்துல விழுதோ அந்தந்த இடம் புனிதமாகிறது. அந்தந்த இடத்துக்கு உண்டான ஒரு வேலைகள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த குரு பகவான் 15/10/2024 முதல் இப்போ வர அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து 11/2/2025 வரைக்கும் குரு பகவான் 120 நாட்கள் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எனதுருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ர பயிற்சி அக்டோபர் 15லேருந்து வக்ரம் அடைகிறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, பகை ருண ரோகாதிபதி, பாக்கியாதிபதி. அதாவது இந்த கடகராசி அன்பர்களே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும், பாக்கியங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா எவ்வளோ கடன் வாங்கினாலும் கவலை இல்லைன்னு அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால தான் பகைமையும் வரும். ஏன்னா கடன் வாங்கிட்டால் கரெக்டாக கொடுக்கணும், கொடுத்தா தான் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் கட்ட முடியாமல் போகும். அப்போது ஒரு சின்ன பிரச்சனை வரும். அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பகைருண ரோகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கும்போது நீங்கள் அனுபவிச்சுக்கணும், கடனை குறைச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். நல்லபடியாக போனீங்கனாலே உங்களுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த குரு பகவான் கொடுப்பார். இந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். லாபம்ங்கிறது பெரிய விஷயங்க. அதுவும் பாக்கியாதிபதி பகைருண ரோகாதிபதி லாபத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தைரியமாக முடிவெல்லாம் எடுத்தீங்களா, சந்தோஷமாக இருந்தீங்களா, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரம் பரவாயில்லை, ஆஸ் it is. குடும்பத்துலேயும் ஒரு நல்ல சுபகாரிய நிகழ்ச்சிகள், சந்தோஷமான ஒரு இது அப்படியே போயிட்டுருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ வக்ரகதி அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன? அதாவது சுமாரான கிரகம் வக்ரகதி அடைஞ்சால் ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் நல்ல சுப கிரகம் வக்ரகதி அடைஞ்சால் கவனமாக இருக்கணும். அது இருக்கிற இடம் என்ன? 11th place, 11ஆம் இடம். கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? 6ஆம் இடத்து அதிபதி, 6ஆம் இடம் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் நீங்கள் மேனேஜர் லெவலில் இருந்தீங்கன்னா சக ஊழியர்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் நீங்கள் தலையிடக்கூடாது. அனாவசியமான அவங்கள பற்றி இந்த புரளி பேசுகிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் ஏன்னா உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான் தாயார் ஸ்தானம் நீங்கள். ஸோ தாயார் எப்படி, இப்போ ஒரு தாயாருக்கு ஒரு 6 குழந்தைகள் இருக்குன்னா அந்த 6 குழந்தைகள்ட்டையும் ஒரே மாதிரி தான் இருப்பாள். கரெக்டாக? தாயாருக்கு மொதல் குழந்தை ரொம்ப முக்கியம், ரெண்டாவது குழந்தை அவ்வளோ கிடையாது, மூணாவது குழந்தை அதெல்லாம் கிடையாது, நாலாவது குழந்தை தேவையே இல்லை, அஞ்சாவது குழந்தை வேண்டவே வேண்டாம், ஆறாவது குழந்தை சிப்போ கிடையாது. முதல் குழந்தை எப்படியோ அதேமாதிரி தான் ஆறாவது குழந்தை இருக்கலாம். எல்லா குழந்தைகளும் ஒரே சமமாக பாவிப்பாங்க. அந்த வகையில் இந்த தாயார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும்னா, உத்தியோகத்தில் மேல் அதிகாரியாக இருந்தால் கீழே இருக்கிறவங்களெல்லாம் அனுசரித்து போங்க. கீழே அது ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கவனமாக இருந்தால் போதும். அதுமாதிரி தொழில் வியாபாரம், பணியாளர்கள். ஏன்னா தொழிலில் வந்து பணியாளர்கள் அமையிறதே பெரிய விஷயம் கிடையாது. இப்போல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து மங்கு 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 மங்குன்னு உழைப்பாங்க. முதலாளி முதலாளி முதலாளின்னு முதலாளிக்காகவே உழைப்பாங்க. முதலாளியும் பார்த்திங்கன்னா அவங்கள நல்லா கவனிச்சுப்பாங்க. அவங்க குடும்பத்தை அப்படியே தன்னோட குடும்பம் மாதிரி அப்படி இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. நீ என்ன வேலை செய்கிறோ அதுக்கு உண்டான கூலி. அதேமாரி இவங்களும் பார்த்திங்கன்னா நான் என்ன வேலை செய்கிறேன்னா அதுக்கு உண்டான கூலியை கொடுத்துட்டு போயிட்டே இரு, முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்குது. ஸோ இந்த இடத்துல மேல் அதிகாரி, அதாவது தொழில் வியாபாரம் அப்படின்னா நீங்கள் முதலாளியாக இருந்தால் பணியாளர்களை கொஞ்சம் அப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. நீங்கள் பணியாளர் அப்படின்னா முதலாளியை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி வேலை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான். அதேமாரி புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. ஏன்னா நல்லா படித்தோம், நல்லா புத்தி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயாதிபதியே பார்த்தீங்கன்னா புதன். முயற்சியின் பேரில் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். அறிவு, முயற்சி எடுக்கிறது வேறங்க, அறிவு வேற. அறிவோடு எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக வெற்றி. அப்போ உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எப்போ எல்லாத்தையும் அனுசரித்து கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. அதேமாரி உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும், கவனமாக இருங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரமும் பரவாயில்லை, இருந்தாலும் தொழில் வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அனுபவஸ்தர்களை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொண்டு வர்றது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரும். டென்ஷனில் தான் குழப்பமே. டென்ஷன் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ரிலாக்ஸ். டென்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா டென்ஷன் அப்படி போச்சுனாலே உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். ஸோ டென்ஷனை அப்படியே விட்டுட்டு யோசிங்க, கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
கணவன் மனைவி ஒற்றுமையும் ஓரளவுக்கு பரவாயில்லை, அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. சாதாரணமாக கடகராசி என்பவர்கள் அனுசரித்து போயிடுவீங்க, அனுசரித்து போயிடுங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல இருந்த சில தடை தாமதங்கள் விலகும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும், அதுக்கு உண்டான திட்டமெல்லாம் நீங்கள் போடுவீங்க. இந்த இடத்துல வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆனால் கவனமாக இருந்தால் போதும். சரியா? என்ன கவனம் அப்படின்னா, நீங்கள் மட்டும் கட கட கடன்னு வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் விசா எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா அங்கே தான் கவனம். கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோமா அந்த மாதிரி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். குரு மகான் நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு நீங்கள் நெய் தீபம் போடணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பகைருண ரோகாதிபதி பாக்யாதிபதி, பாக்கியங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் குரு மகான்கள் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதேமாரி நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு நெய் தீபம் போட்டிங்கனாலே உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், நல்லது நடக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருக்கிற தடை தாமதங்கள் விலகும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினாலே குரு பகவான் வக்கிரகதியில் இருந்தாலும் சில அனுகூலமான வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளித்தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.